ஹாய் காய்ஸ், இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. சுருள் குழலில் சுருக்கிட்டு சுண்டி சுட்டுகிறாய், சும்மா சொல், நீ இன்பமா துன்பமா வீரா? உன் வெள்ளை கருமுள்ளால் சிக்கி சின்னாபின்னமாகிறேன், நீ சிற்பமா சிலையா? தூண்டி ஈர்க்கும் உன் அத்தனை அடிகளின் சுழிப்பில் அமிழ்ந்தி அமிழ்கிறேன், நீ அரூபமா அற்புதமா அதிசயமா அனுபவமா கூறடா வீரா. அதனுடைய பார்வை, அதனுடைய அமைப்பை வச்சு நான் எழுதினேன். கரும்பார்வை தீட்டிய சிலையா நீ, கருமணி மூடிய மலையா நீ, முக்கனியை விஞ்சிய நாற்கனியா நீ, செங்கழனி மேலாடும் செங்காந்தள் நீர்நிலையா நீ, அழகே கற்றை குழலூட்டும் கவிதையா நீ. நான் சொன்ன இந்த மூணு கவிதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இதுபோல் நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சேவல் வந்து ஒரு சண்டையில் காலும் முள்ளும் சேர்ந்து அடிக்கிற மாதிரி இருக்கிற எல்லா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஃபோட்டோவையும் எல்லா சேவலையும் எல்லாருடைய கால் அமைப்பையும் கலெக்ட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு அந்த கால் அமைப்பு பாருங்கள், பட்டி பாருங்கள், விரல் பாருங்கள், முள் அமைப்பு பாருங்கள். முள் மேல் பேரி இருக்கா? மோஸ்ட்லி நான் கீழ் பேரி போட்டிருக்க மாட்டேன், மேல் பேரி தான்.